சார் வணக்கம் சார். சார் சைட் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 50 சென்ட் சார். இந்த வரப்பு தெரியுது இல்லைங்களா? இந்த தேக்கு தோப்பு, தேக்கு தோப்பு பக்கத்தில் வரப்பு, இந்த வரப்புலேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் சார். ஓகேங்களா? 50 சென்ட்டு ஒரே பாக்ஸாக ஸ்கொயராக வருது சார். இன்னொரு 50 சென்ட் பார்த்தீங்கன்னா இந்த தேக்கு இருக்குது இல்லைங்களா? தேக்கு கண்ணாண்ட இதே மாதிரி, தேக்கு கண்ணாண்ட இதே மாதிரி ஒரு 50 சென்ட் இருக்குது சார். இவங்க எல்லாமே அண்ணன் தம்பி சொத்து தான். இவர் ஒரு பார்ட்டி அண்ணன் தம்பியில் இவர் ஒரு பார்ட்டி கொடுத்துட்றாரு. தேக்கு வந்து இப்போதைக்கு தரல. தேக்கு கண்ணாண்ட இதே மாதிரி ஒரு 50 சென்ட் இருக்குது. அவர் அவருடைய பாகத்தை கொடுத்துட்றாரு சார். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு, அது தேக்கு கண்ணாண்ட ஜூம் பண்ணுற பாருங்க, ஒரு ஷெட்டு தெரியுதுங்களா? ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த ரெண்டுத்துக்குமே, இந்த 50 சென்ட்டுக்கும் சரி, அந்த 50 சென்ட்டுக்கும் சரி, கிணறு வந்து பாகம் எழுதி கொடுத்துறாங்க சார். மொத்தம் 4 பாகம். அதில் நம்ம ரெண்டுத்தையும் வாங்கினா 2 பாகம் நம்மளுக்கு வந்துடும் சார். நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது. ஓகேங்களா? பஸ் போகிற ரூட்டு தான் சார். டவுன் பஸ் போகிற ரூட்டு இது. பஸ் போகிற ரூட்டு தான் இது. எங்கே வருதுன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு, செஞ்சி வட்டம், வல்லம் ஒன்றியம், வெடால். வெடால் பக்கத்தில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். ஓகேங்களா? வெடால் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டோட விலை 25 ரூபா சொல்கிறாரு. உட்காந்தா 20 ரூபாய்க்கு கூட பண்ணலான்னு சொல்கிறாங்க சார். ஓகேங்களா? ஒரு அர்ஜென்ட் பார்ட்டி தான், அர்ஜென்ட் சேலு. உட்காந்தா 20 ரூபாய்க்கு கூட பண்ணலாம். அழகாக ஒரு சென்ட் 20 ரூபான்னு வாங்கி கூட நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஃபென்சிங் போட்டு ஒரு செடி அந்த மாதிரி வைக்கிறதுக்குங்க, இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டி சொத்து வாங்கி வைக்கணும் அப்படின்றவங்களுக்கும் நம்மளுக்கு நல்ல ஒரு இது சார். பைசா கம்மியாக வச்சுறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள் சார். Thank you.